வணக்கம். குருவே சரணம். உங்கள் ஜாதகத்தை விதி, மதி, கதி. விதி அடிப்படையில் இருபத்தி மூன்று விதமாகவும், மதியின் அடிப்படையில் இருபத்தி மூன்று விதமாகவும், கதியின் அடிப்படையில் இருபத்தி மூன்று விதமாகவும் உங்கள் ஜாதகத்தை நாம் ஆராய்ந்தால் நீங்கள் ஜெயிப்பதற்கான வழி மூன்று இடங்களில் இருக்கும். எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, எந்த திசை நடந்தாலும் சரி, எந்த புத்தி நடந்தாலும் சரி, எந்த அந்தரம் நடந்தாலும் சரி, இன்று உங்கள் நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கை, வியாபாரம், வணிகம், உத்தியோகம், தொழில், தொழில் நிறுவனம், வியாபார நிறுவனம், வணிக நிறுவனம் அனைத்திலும் நீங்கள் நினைத்த உச்சத்தை அடையலாம். அறுபத்தி ஒன்பது விதமாக உங்கள் ஜாதகம் விதி, மதி, கதி என்ற அடிப்படையில் ஆராயப்படும் பொழுது அதற்கான சூட்சுமத்தை கண்டுபிடித்து விடலாம். இந்த மூன்றையும் ஆராய்வதுடன் மாந்தி பார்க்க வேண்டும். மாந்தி எங்கே இருக்கிறது, எந்த கிரகத்தின் சேர்க்கை பெற்றுள்ளது, எந்த பாவத்தில் உள்ளது, எந்த நட்சத்திரத்தின் சாரத்தில் சென்றுள்ளது என்பதையும் பார்க்க வேண்டும். இவ்வாறெல்லாம் ஆராய்கள் நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் வெற்றியின் சூட்சுமத்தை அருமையாக கண்டுபிடித்து வெற்றி பெற்றுவிடலாம். முயற்சித்து பாருங்கள். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். எல்லாமுள்ள இறைவன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா வளங்களையும் அருள வேண்டி வணங்கி வாழ்த்துகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள். பண்டிட் எம்ஜிபி, நாற்பத்தி ரெண்டு வருட ஜோதிட அனுபவ ஆராய்ச்சியாளர்.